மற்றுமொரு தலைப்பினூடாக உங்கள் அனைவரையும் இன்று சந்திக்கின்றேன். மிக முக்கியமான தலைப்பு, இன்று நாட்டில் பேசுபொருளாக காணப்படுகின்ற எலிக்காய்ச்சல் அல்லது leptospirosis தொடர்பாக இன்று நான் உங்களுடன் விரிவாக ஆராய இருக்கின்றேன். leptospirosis நோய் அல்லது எலிக்காய்ச்சல் என்றால் என்ன? அது எதனால் ஏற்படுகின்றது? இதன் நோய் அறிகுறிகள் தான் என்ன? இதனை நாங்கள் எவ்வாறு கட்டுப்படுத்தலாம்? இதிலிருந்து நாங்கள் எவ்வாறு பாதுகாப்பு பெறலாம் போன்ற பல்வேறு விடயங்கள் தொடர்பாக இன்று நான் உங்களுடன் கலந்துரையாட இருக்கின்றேன். நான் டாக்டர் Anfas Farook. தொடர்ந்தும் இவ்வாறான வீடியோக்களுடன் இணைந்திருப்பதற்காக எங்களுடைய டாக்டர் Anfas Farook YouTube பக்கத்தினை சப்ஸ்கிரைப் செய்து வைத்திருங்கள். இன்று இலங்கையை பொறுத்தவரை குறிப்பாக வடக்கு கிழக்கு மற்றும் தென்னிந்தியா போன்ற இடங்களில் அண்மையில் ஏற்பட்ட அதிகரித்த மழைவீச்சு காரணமாக பாரிய வெள்ளப்பெருக்குகள் ஏற்பட்டு ஓய்ந்திருக்கின்ற இந்த நிலையில் குறிப்பாக வடக்கில் இலங்கையில் உயிராபத்து விளைவிக்கக்கூடிய ஒரு காய்ச்சல் பரவுகின்றது தொடர்பாக ஊடகங்கள் வாயிலாக கேள்விப்பட்டிருப்பீர்கள். எனவே இன்று நாங்கள் இது தொடர்பாக கதைக்க இருக்கின்றோம். எனவே பரிசோதனை முடிவுகளின்படி யாழ்ப்பாணத்தில் அல்லது வடக்கில் ஏற்பட்ட இந்த காய்ச்சல் எலி காய்ச்சல் என்று சொல்லப்படுகின்ற leptospirosis தான் என்பது உறுதியாக இருக்கின்றது. எனவே நாங்கள் இன்று leptospirosis தொடர்பாக கலந்துரையாட இருக்கின்றோம். லெப்டோஸ்பைரோசிஸை நாங்கள் எடுத்துக்கொண்டால் இது லெப்டோஸ்பைரா என்கின்ற ஒரு பாக்டீரியாவினால் ஏற்படுத்தப்படுகின்ற ஒரு நோயாகத்தான் கருதப்படுகின்றது. இது ஒரு ஜூனோட்டிக் இன்ஃபெக்ஷன் என்று சொல்வார்கள். அதாவது விலங்கிலிருந்து மனிதனுக்கு பரவக்கூடிய ஒரு நோயாகத்தான் கருதப்படுகின்றது. குறிப்பாக வீட்டுச் சூழலில் வளருகின்ற இந்த பாதிக்கப்பட்ட எலிகளாக இருக்கலாம், கால்நடைகளாக இருக்கலாம். இவ்வாறான கால்நடைகள், இந்த விலங்குகள் இந்த நோயினால் பாதிக்கப்படுகின்ற சந்தர்ப்பங்களில் இந்த நோயினால் பாதிக்கப்பட்ட விலங்குகளிலிருந்து வெளியாகின்ற சிறுநீரில் தான் இந்த நோய் கிருமி பொதுவாக காணப்படுகின்றது. எனவே இந்த நோய் கிருமியினால் மாசுபடுத்தப்பட்ட சிறுநீர் எங்களுடைய மனிதர்களுடைய உடலில் தொடர்பை ஏற்படுத்துகின்ற சந்தர்ப்பங்களில் இந்த நோய் தாக்கங்களுக்கு மனிதர்கள் உள்ளாகக்கூடிய சந்தர்ப்பங்கள் தான் காணப்படுகின்றது. எனவே குறிப்பாக வெள்ளப்பெருக்கு ஓய்வடைந்திருக்கின்ற இந்த சந்தர்ப்பங்களில் எங்களுடைய நீர்நிலைகளாக இருக்கலாம், எங்களுடைய வீட்டுச் சூழல்களாக இருக்கலாம், இந்த வெள்ள நீரினால் மாசுபடுத்தப்பட்டிருக்கின்ற ஒரு சூழல் அல்லது வெள்ளத்தில் நாங்கள் இறங்கி விளையாடி இருப்போம். எங்களுடைய குழந்தைகளாக இருக்கலாம், வளர்ந்தவர்களாக இருக்கலாம், இந்த வெள்ள நீரில் நடந்து திரிந்திருப்போம். வெள்ள நீரினால் மாசுபடுத்தப்பட்ட நீரினை நாங்கள் உட்கொண்டிருப்போம். எனவே இவ்வாறான மாசுபட்ட நீரை பயன்படுத்துகின்ற சந்தர்ப்பங்களில் இந்த நோய் கிருமி எங்களுடைய உடம்புகளுக்குள் உட்செல்வதற்கான சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்றது. குறிப்பாக இந்த நோய் கிருமி எங்களுடைய உடலில் காணப்படுகின்ற காயங்களினூடாக உட்செல்லக்கூடிய வாய்ப்பு காணப்படுகின்றது. அதே போன்று நேரடியான தொடர்பில் கண்களினூடாக அல்லது வாயினூடாக உட்செல்வதற்கான சந்தர்ப்பங்கள் கூட காணப்படுகின்றது. இந்த மாசுபட்ட நீரை அருந்துவதன் காரணமாக இதன் மூலமாக கூட இந்த நோய் கிருமி உட்செல்வதற்கான வாய்ப்பு காணப்படுகின்றது. எனவே வயல்களில் இறங்குகின்ற சந்தர்ப்பங்களில், நீர்நிலைகளில் இறங்குகின்ற சந்தர்ப்பங்களில், அதே போல் இந்த இவ்வாறான வெள்ளத்தில் இறங்கி செல்கின்ற சந்தர்ப்பங்களில் உடலில் காயங்கள் காணப்படுவதன் மூலமாக இதன் மூலமாகவும் இந்த நோய் கிருமி இந்த மனிதர்களுடைய உடலில் அல்லது எங்களுடைய உடலில் உட்செல்வதற்கான சந்தர்ப்பங்கள் ஏற்பட்டு இதன் காரணமாகத்தான் இந்த leptospirosis என்று சொல்லப்படுகின்ற எலிக்காய்ச்சல் நோய் ஏற்படுகின்றது. எனவே இந்த எலிக்காய்ச்சல் நோயின் அறிகுறிகள் தான் என்ன? குறிப்பாக சொல்ல போனால் எங்களுக்கு தெரியும், இலங்கையை பொறுத்தவரை டெங்கு காய்ச்சல் தொடர்பாக நாங்கள் அறிந்திருக்கின்றோம். எனவே இதே போன்றதான நோய் அறிகுறிகள் தான் ஆரம்ப கட்ட அறிகுறிகளாக காணப்பட போகின்றன. குறிப்பாக கடுமையான தலைவலியினுடனான ஒரு காய்ச்சல் நிலவக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது. அதே போன்று அதிகமான தசைவலி, அதிகமான தலைவலி, அதிகமான உடம்பு வலி போன்றன கூட இந்த leptospirosis அல்லது எலிக்காய்ச்சலில் ஒரு நோய் அறிகுறிகளாகத்தான் காணப்படுகின்றது. அதே போன்று உடலில் சிவப்பு நிற தழும்புகள் காணப்படுதல், கண்களுடைய வெள்ளை பகுதி செந்நிறமாக மாற்றமடைதல், உடலிலிருந்து வெளியேறுகின்ற சிறுநீரின் அளவு குறைவடைதல், சிறுநீரின் நிறம் மாறுபடுதல் அல்லது சிவப்பு நிறமாதல் போன்றன, அல்லது கடுமையாக நோய் பாதிக்கப்பட்டிருக்கின்ற சந்தர்ப்பங்களில் சிறுநீருடன் சேர்ந்து இரத்தமும் வெளியேறக்கூடிய சந்தர்ப்பங்கள் கூட உருவாகின்றது. இவ்வாறான ஆரம்பகட்ட நோய் அறிகுறிகள் தான் இந்த எலிக்காய்ச்சலின் போது அல்லது லெப்டோஸ்பைரோசிஸின் போது ஏற்படுகின்றது. எனவே இந்த எலிக்காய்ச்சல் ஏற்பட்டால் கட்டாயமாக இவ்வாறான சாதாரண நோய் அறிகுறிகள் தான் மட்டும் ஏற்படுமா என்று பார்த்தால் இல்லை. இந்த நோய் நிலை, இந்த இந்த எலிக்காய்ச்சல் இந்த நோய் அறிகுறிகளுடன் சேர்த்து இது வீரியமாக தாக்குகின்ற சந்தர்ப்பங்களில், லேட்டாக அல்லது காலம் தாழ்த்தி மருத்துவ உதவிகளை நாடுகின்ற சந்தர்ப்பங்களில் இந்த நோய் தாக்கத்தின் வீரியம் அதிகரிப்பதன் காரணமாக ஆரம்பத்திலேயே ஆன்டிபயாட்டிக்ஸ் மூலம் இதற்கு ட்ரீட்மெண்ட் செய்யப்படாதன் காரணமாக லேட்டர் ஸ்டேஜில், அதாவது இதன் மூலமாக சிறுநீரகம் பாதிப்படையலாம், இதயம் பாதிப்படையலாம், அதே போன்று மூளை பாதிக்கப்பட்டு மெனிஞ்சைட்டிஸ் போன்ற நோய் நிலைமைகள் கூட உருவாகுவதற்கான சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது. இதன் காரணமாக உயிராபத்துக்கள் கூட ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்கள் தான் காணப்படுகின்றது. எனவேதான் நாங்கள் வடக்கில் இது தொடர்பாக நாங்கள் செவியுற்றோம். கிட்டத்தட்ட எட்டுக்கு மேற்பட்ட உயிராபத்து சந்தர்ப்பங்கள் நிலவிய செய்திகளை நாங்கள் கேள்வியுற்றோம். எனவே இது தொடர்பாக மக்கள் மிகவும் அவதானமாக இருக்க வேண்டியது மிக முக்கியமான விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே இந்த வெள்ளத்தினை தொடர்ந்து உங்களுக்கு குறிப்பாக நீங்கள் வடக்கில் வசிப்பவராக இருந்தால் அல்லது குறிப்பாக இவ்வாறான வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட இடங்களை சுற்றி வசிப்பவராக இருந்தால் உங்களுக்கு இவ்வாறான நோய் அறிகுறிகள் தென்படுகின்ற சந்தர்ப்பங்களில் அதிகரித்த காய்ச்சல், வாந்தி, குமட்டல், தலைவலி, உடம்பு வலி, சிறுநீர் செல்கின்ற அளவு குறைவடைதல் போன்ற இவ்வாறான நோய் அறிகுறிகள் தென்படுகின்ற சந்தர்ப்பங்களில் முறையான வைத்தியரை அணுகுகின்ற சந்தர்ப்பங்களில் இந்த நோயின் பாரதூரமான விளைவுகளிலிருந்து தப்பித்துக் கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு கிடைக்கின்றது. எனவே இந்த நோயை நாங்கள் எவ்வாறு கண்டறிந்து கொள்ளலாம்? முறையான வைத்தியரை அணுகுகின்ற சந்தர்ப்பங்களில் இவ்வாறான நோய் அறிகுறிகளை கேட்டறிந்து அவர்களுக்கு இந்த நோயை உறுதி செய்யக்கூடிய சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்றது. அதே போன்றுதான் இரத்த மாதிரிகளை பரிசோதனை செய்து சிறுநீர் மாதிரிகளை யூரின் டெஸ்ட், யூரின் கல்ச்சர்ஸ் போன்றவற்றை செய்கின்ற சந்தர்ப்பங்களிலும் கூட இந்த நோயை உறுதிப்படுத்தக்கூடிய வாய்ப்புகளும் காணப்படுகின்றது. எனவே நீங்கள் முறையான வைத்தியரை இயலுமான விரைவில் சந்திப்பதுதான் மிக பொருத்தமான விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே இந்த நோய் ஏற்பட்டால் கட்டாயம் மரணம் மட்டும்தான் ஏற்படுமா என்று பார்த்தால் இல்லை. ஏனென்று சொன்னால் இந்த நோயை இனங்காண்கின்ற சந்தர்ப்பங்களில் இந்த நோய்க்கான மருந்து வகைகள் காணப்படுகின்றது, ஆன்டிபயோட்டிக்ஸ் காணப்படுகின்றது. குறிப்பாக சொல்ல போனால் பெனிசிலின் வகை மருந்துகள் காணப்படுகின்றது. அதே போன்று டாக்ஸிசைக்ளின் போன்ற ஆன்டிபயோட்டிக்ஸ் வகைகளும் காணப்படுகின்றது. எனவே உங்களுடைய வைத்தியர் இந்த மருந்துகளை உங்களுக்கு பரிந்துரை செய்வார். இந்த மருந்துகளை பாவிப்பதன் காரணமாக இந்த நோயிலிருந்து இலகுவாக விடுபடக்கூடிய சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்றது. அதே போன்று நோய் தாக்கம் அதிகமாகின்ற சந்தர்ப்பங்களில் வைத்தியசாலைகளில் அனுமதி பெற்று சப்போர்ட்டிவ் கேர் என்று சொல்கின்றோம். உங்களுக்கு உடலுக்கு தேவையான நீரளவுகளை அவர்கள் சேலைன் மூலமாக வழங்குவார்கள். அல்லது இந்த நோய் தாக்கத்தின் வீரியம் அதிகமாக இருக்கின்ற சந்தர்ப்பங்களில் ஐவி ஆன்டிபயோட்டிக்ஸ், அதாவது ஊசி மூலம் உங்களுக்கு மருந்துகள் ஏற்றுகின்ற சந்தர்ப்பங்களிலும் கூட இந்த நோயிலிருந்து உங்களுக்கு பாதுகாப்பு பெறக்கூடிய சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்றது. எனவே இந்த நோயை நாங்கள் எவ்வாறு தவிர்த்து கொள்ளலாம்? குறிப்பாக வெள்ளங்களில் வெள்ள நீரில் விளையாடுவதை நீங்கள் குறிப்பாக தவிர்த்து கொள்ள வேண்டும். தற்செயலாக வெள்ளங்களில் இறங்குவதற்கு சந்தர்ப்பங்கள் ஏற்பட்டால் இந்த நோயிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்காக உங்களுடைய சுகாதார வைத்திய அதிகாரிகள் அல்லது சுகாதார பரிசோதகர்களை அணுகுகின்ற சந்தர்ப்பங்களில் உங்களுக்கு தேவையான இந்த டாக்ஸிசைக்ளின் மாத்திரைகளை அவர்களிடமிருந்து பெற்றுக்கொள்ள முடியும். அல்லது நீங்கள் வயலில் வேலை செய்பவராக இருந்தால், இந்த சேற்றில் இறங்கி வேலை செய்பவர்களாக இருந்தால், நீங்கள் வயலில் வேலை செய்வதற்கு முன்னர், சேற்றில் இறங்குவதற்கு முன்னர் இந்த சுகாதார வைத்திய அதிகாரிகளை நாடுவதன் மூலமாக அவர்கள் உங்களுக்கு ப்ரொஃபிலாக்டிக் ஆன்டிபயோட்டிக் என்று சொல்லக்கூடிய இந்த மாத்திரைகளை உங்களுக்கு வழங்குவார். அந்த மாத்திரைகளை பெற்றுக்கொண்டு நீங்கள் இந்த நீருடன் இந்த தொடர்புகளில் ஏற்படுகின்ற சந்தர்ப்பங்களில் இந்த நோயிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கான சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்றது. அதே போன்று இந்த வெள்ளங்களை தொடர்ந்து நீங்கள் உங்களுடைய வீட்டில் பயன்படுத்துகின்ற நீரை, கொதித்தாரிய நீரை அருந்த வேண்டும். அதே போன்று முறையான சுகாதார நடைமுறைகளை கையாள வேண்டும். முறையாக கை கழுவுதல் போன்ற நடைமுறைகள், உங்களுடைய கைகளை அதிகம் அதிகம் சுத்தம் செய்து கொள்கின்ற விடயங்கள் தொடர்பாகவும் நீங்கள் முக்கியமாக கவனம் செலுத்த வேண்டும். அதே போன்றுதான் நீங்கள் வெள்ளங்களில், நீர்நிலைகளில் தன்னார்வ தொண்டர்களாக வேலை செய்பவர்களாக இருந்தால் பூட்ஸ்களை அணிந்து, கையுறைகளை அணிந்து, பாதுகாப்பு கவசங்களை அணிந்து இந்த நீர்நிலைகளில் நடமாடுகின்ற சந்தர்ப்பங்களில் இதன் மூலம் உங்களுக்கு பாதுகாப்பு பெறக்கூடிய சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்றது. எனவே இந்த எலிக்காய்ச்சல் உயிர் ஆபத்தை விளைவிக்கக்கூடிய ஒன்று என்றாலும் கூட இதனை நீங்கள் ஆரம்ப கட்டத்தில் இனங்கண்டு அதற்கு முறையான மருந்துகளை பெற்றுக்கொள்கின்ற சந்தர்ப்பங்களில் இந்த நோயிலிருந்து இலகுவாக விடுபடக்கூடிய சந்தர்ப்பங்களும் காணப்படுகின்றது. எனவே முறையான சுகாதார வைத்திய நடைமுறைகளை கடைபிடியுங்கள், முறையான சுகாதார வைத்திய உதவிகளை நாடுங்கள். இதன் மூலம் இந்த எலிக்காய்ச்சல் என்று சொல்லப்படுகின்ற இந்த லெப்டோஸ்பைரோசிஸிலிருந்து உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் உங்கள் குடும்பங்களையும் பாதுகாத்துக் கொள்வதற்கான சந்தர்ப்பங்கள் கிடைக்கின்றது. தொடர்ந்தும் இவ்வாறான வீடியோக்களை பார்வையிடுவதற்காக எங்களுடைய Doctor Anfas Farook Tamil YouTube பக்கத்தினை சப்ஸ்கிரைப் செய்து வைத்திருங்கள்.